Hi friends, welcome to Rajini Arumugam channel. Super star ரஜினின்னு சொன்னால் அவருடைய ஸ்டைல், ஆக்டிங், கெத்து, பெர்ஃபார்மன்ஸ், நடை, உடை, பாவனை இப்படி நாம சொல்லிக்கிட்டே போகலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வீட்டிலிருந்து கிளம்பும்போதும் சரி, சென்னை ஏர்போர்ட்லையும் சரி, இரண்டு இடத்துல பேட்டி கொடுத்திருப்பாரு. சூப்பர் ஸ்டார் வெளியே வந்தாருன்னா பத்திரிகையாளர்கள் வந்து அப்படியே தேனை சுற்றின வண்டுக்கள் மொய்ப்பது மாதிரி தான் அந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் வந்து கூஞ்சிடுவாங்க. ஏன்னா ரஜினி சார் அரசியல்வாதி ஒன்றும் கிடையாது. அரசியல்வாதிகிட்ட போய் மைக்கை நீட்டி கேள்வி கேட்கறதுனா ரஜினிக்கு முன்னாடி மைக்கை நீட்டி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. தலைவர் வந்து எத்தனை மைக்கை நீட்டினாலும் அசராமல் வந்து கோல் போடுவார். இதை நான் ஏன் சொல்றேன்னா அவருடைய தைரியம் தான். ஒரு சில பேர்கிட்ட வந்து மைக்கை நீட்டி கேள்வி கேட்கும்போது மைக்கை தட்டி விட்டு போவாங்க, இல்லைன்னா பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கே பயப்படுவாங்க. ரஜினி சார் மாதிரி பேஸ் பண்ண மாட்டாங்க. எத்தனையோ கேள்விகளை அரசியல் சம்பந்தமா கேட்கும்போது நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்லியிருப்பாரு.
மீண்டும் மீண்டும் மோடி ஜெயிப்பார்னு எதிர்பார்க்கறீங்களா சார்?
சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்காதீங்க. ஓகே.
மேலும் இசை மற்றும் கவிதைக்கு உண்டான போட்டி பற்றி கேட்கும்போது தனக்கே உரித்தான ஸ்டைலில் அண்ணா ஆள விடுங்கண்ணா என அவர் சொன்ன பதில் விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
சார், இசையா கவிதையா ஒரு போட்டி தமிழ் சினிமா உலகில இருந்துகிட்டு இருக்குது.
No.
உங்களுடைய கருத்து என்ன சார்?
தள்ளாதப்பா தள்ளாதப்பா.
அண்ணா, no comments.
Sir.
இசையா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.